ஹாய், we reach Bangalore.
நாங்கள் பெங்களூர் ரீச் ஆகிட்டோம்.
Reach ஆயிட்டோம்.
நெக்ஸ்ட் வந்து நாங்கள் ஹோட்டலுக்கு தான் போக போகிறோம்.
ஆமா, ஸ்டே பண்றதுக்காக ஹோட்டலுக்கு போறோம். பாய்.
பாய். இப்போ நாங்கள் வந்து எஸ்கலேட்டரில் வந்து போகிறோம். அதுக்கு பல கியூவோட போகிறாங்க.
ஹாய் சொல்லுங்க.
ஹாய், நாங்கள் no, this is Bangalore.
Welcome to Coimbatore அப்படின்றதா? So welcome to Bangalore.
Welcome to Bangalore.
Welcome to Bangalore.
You know Kannada?
கல்யாணம்.
கல்யாணம் இல்லை, கன்னடா. நெக்ஸ்ட் வந்து நாங்கள் ஹோட்டலுக்கு போகிறதுக்காண்டி வந்து ட்ராவல்ஸ் இருக்குது. ஸோ அதில் போகணும். பாருங்க யாருடைய செலவு. அதுக்கு வெளி
நல்லா பாருங்க, சும்மா அப்படியே அள்ளி வீசுகிறாங்க.
ஆஃப் மட்டன் பிரியாணி வந்து 280, 280.
ஆனால் அதான் ஹாஃப் மட்டன் பிரியாணியே பார்த்துக்குங்க,
ஒரு ஆம்லெட் பார்த்துக்கிறேங்க. ஆம்லெட் 80 ரூபா. நம்ம ஊரில் வந்து 15 ரூபாய்க்கு சாப்பிட்றது.
15 ரூபா.
சொல்லுங்க தாம், உங்களுடைய கருத்தை சொல்லுங்க.
No comment, simply waste.
நம்ம சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு.
அருமையாக இருக்குடா.
சாப்பிடவே இல்லை, அருமையாக இருக்கான். விட்டுருவான் போல அப்படியே.
வெயிட் அண்ட் சி வரும், பார்த்துக்கலாம்.
ராமோ அப்படிலாம் இருக்கக்கூடாதாமோ, நீ வேற என்னமோ நான் வேற, அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு, கட்டு அவ்வளோதான்.
வரட்டும், அப்புறம் பார்த்து.
வந்தங்கறி இப்படி எடுத்துட்டு ஓடி போயிடுவேன்.
வெளில ஓனா நான் வருவேன்.
பெங்களூர்ல வந்து சாப்பாடு எல்லாமே உரப்பா இருக்குது.
நான் சாப்பிட்டு முடிச்சிட்டேன்ல.
நாம பொறுமை, யாரும் சாப்பிட மாட்டாங்க.
நீ பிடுங்கி சாப்பிட்டோடா.
இங்கே பாருங்க, நம்ம ஊர் ஹோட்டலெல்லாம் வந்து பெப்பர் பவுடர் தான் இருக்கும். இங்கே பார்த்தோம்னா இங்கே பாருங்க, மிளகாத்தூள் இருக்குது.
கொடுங்க, நான் வந்து சட்டியில் தலையாச்சும்
இந்த தாபம்.
ம் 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 இந்தா உனக்கு வந்துருச்சு.
ஏய் வேண்டாம்.
இப்போ நாங்கள் சாப்பிட்டு வந்துட்ருக்கோம். தாமுங்க, எப்படி இருந்துச்சு உங்களுடைய சாப்பாடு?
ரொம்ப புவராக இருந்துச்சுப்பா சாப்பாடு.
பெங்களூர் சாப்பாடு சொல்லு மகேஷ்.
ரொம்ப விலை அதிகமாக இருந்தது, ரொம்ப காரம்.
என்னடா எல்லாருமே நல்லா இல்லைங்கிறீங்க?
உனக்கு பிடிச்சிருந்துச்சா?
கொஞ்சம் காரம் அதிகமாக இருந்துச்சு.
ராம்பிரி அடைக்கல்ரா பாசிட்டிவ்.
ராம் காரு சொல்லுங்க.
இங்கே இருந்துக்க. அதே சேம் ரியாக்ஷன்.
இப்போ நாங்கள் ரூம் வந்துட்டோம். இப்போ ரூம் வந்து செக்இன் பண்ணோம்.
ரூமை வந்து செக் பண்றப்பா காய்ஸ்.
இதுதான் செக் பண்ணுறதுல செக். ஹாய், இவங்களாம் எங்களுடைய ஆப்போசிட் ரூம்மேட்ஸ்.
வாவ்,
இதான் எங்களுடைய ரூம்.
ஒரு ரூபாய்க்கு நடிக்க சொன்னா 10 ரூபாய்க்கு.
ஸோ டே இன்னைக்கு வந்து நல்லாவே போச்சு. ரொம்ப டயர்டாக இருக்குது. ஸோ நாங்கள் வந்து தூங்க போகிறோம். நாளை காலையில் வந்து பார்க்கலாம். பாய். ஸோ காலையில் இப்போ டைம் வந்து 4 மணி. இப்போ எங்களை வந்து ஃப்ளவர் மார்க்கெட்டுக்கு வந்து கூட்டிட்டு போக போகிறாங்க. நாங்கள் இப்போ மூஞ்சி மட்டும் கழுவிட்டு நாங்கள் ஃப்ளவர் மார்க்கெட் போக போகிறோம். நாங்கள் கிளம்பிட்டோம். வாங்க மார்க்கெட்டுக்கு போகலாம். காலையில் 4 மணியில் பெங்களூர் சிட்டியில், சுட்டியில் இல்லை சிட்டியில். இங்கிட்டு வாடா ஜானி.
காலையில் இப்போது 4 மணி. நாங்கள்
யாருமே இல்லை ரோட்டில், நாங்கள் தான் போயிட்டு இருக்கோம்.
4 மணிக்கு போட்டுக்கிட்டு 12 மணிக்கு தூங்கிட்டு.
ஜானி குமுறலை சொல்லுங்க. ஜானி இங்கே சொல்லு.
இங்கே சொல்லு, 1 மணிக்கு தான் தூங்க விட்டாங்க. 3 மணிக்கு 3 மணிக்கு முடிப்பு வந்துருச்சு.
சொல்றா.
கிளம்பி கரெக்டாக இருக்கு. நாங்கள் குளிக்கீங்க, பல்லு குளிக்கீங்க, நான் மட்டும்தான் இங்கே குளிச்சிருக்கிறேன்.
நாங்களும் குளிச்சுட்டு தான் வரோம் அப்படின்னு சொல்ல மாட்டோம். அது நீடா. Aruna garu from Karnataka. You know Kannada? This is Kanishka from Nadukkaveri.
Nadukkaveri. I'm from Nivetha. I'm from Nivetha. I'm Nivetha from Ireland. Ireland, yeah.
சொல்லுங்க.
சரி, bye bye. Today visit to market. Bye.
Bye.
எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்க கூட 21 நாள் சேர்ந்து
இரும்பு. என்ன தேவா உங்களுடைய அழகான ஏன் இவன் மாஸ்க் போட்டிருக்கா? தேவா நேத்துல மூஞ்சி காட்ட சொன்னீங்க, ஏன் என்னை காட்ட மாட்டேங்கிற?
இப்பயும் காட்டுற வாடா.
வாடா இங்க வா, இங்க வா.
பெங்களூர் வந்த நிலைமையே பாத்தீங்களா அப்படிங்கிற மாதிரி
என்ன ஏன் இப்படி கீழே உட்காந்துட்டீங்க? நீங்க மாஸ்க் கழட்டுங்க.
போற போக பார்த்தா தரையில தான் போட்டு.
அரவிந்த் உங்களுடைய
ஆமா, நான் தான் வியாதி பேஷண்ட். சுத்தி சுத்தி எடுப்பார் யூடியூப்ல போடுறதுக்கு. ஏன் போயாங்கிட்டு
மூஞ்சே தெரியல அரவிந்த். இன்னைக்கு வந்து தாமுக்கு வந்து பர்த்டே. ஸோ எல்லாரும் கமெண்ட்ஸில் வந்து விஷ் பண்ணுங்க. சொல்ல Thank you.
விஷ் பண்ணுங்க.
Thank you.
Thank you.
எங்கள் பஸ் வந்து விட்டது.
Hi guys.
Hi guys.
அதான் சொல்லிட்டாங்க.
காலையில் 4 மணிக்கு வர சொல்லி 6 மணிக்கு ஐயோ விழுந்துடாதடா. 4 மணிக்கு வர சொன்னால் பஸ்ஸே 6:30க்கு தான் வந்து.
ஜானி வா, சீட்டு போச்சு போ.
போ போ.
தெரியுதா?
நாங்கள் இப்போ சந்தை வந்து ரீச் ஆகிட்டோம்.
இப்போ எங்க வந்திருக்கிறோம்? KR market. Only talk in Kannada, okay? ನನಗೆ ಕನ್ನಡ ತುಂಬ ಗೊತ್ತು. ನೀವು ಬಂದಿದ್ದೀನಿ. My earrings தெரியுதா? பாதி கன்னடா பாதி தமிழ் கலந்து கலந்து தான் பேசுவேன் நான்.
எனக்கு வந்து கன்னடம் தெரியாது, சஞ்சனாக்கு வந்து கன்னடம் தெரியாது.
ನನಗೆ ಸ್ವಲ್ಪ ಸ್ವಲ್ಪ ಕನ್ನಡ ಗೊತ್ತು. ನಿಮ್ಗೆ ಏನು ಡೌಟ್ ಅಲ್ಲಿ ನನ್ನ ಹತ್ರ ಮಾತಾಡು. சுத்தமாக முடியல. ஃப்யூச்சரில் பார்க்கும்போது கருப்பாக இருக்கும்னு நினைக்காதீங்க, நாங்கள் கலராக தான் இருப்போம்.
இது வந்து ஜிப்சோபிலாம் அந்த கிறிஸ்டின் மேரேஜுக்கெலாம் யூஸ் பண்ணுவாங்க. இது வந்து பாருங்கள் ஜெர்பரா. இதெல்லாம் வந்து ஃபோலியேஜ். இது என்னது? லாவெண்டர். போங்க, இப்படி போ, இப்படி போ.
எல்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. தமிழ்நாட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு. பாய்.
பாய் பாய்.
இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அம்மா. இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அம்மா.
தாமுக்கு மாமா பிறந்த
ஒரு 4 வாங்கப்படா.
இல்ல இப்படின்னு
ஹாப்பி பர்த்டே தாமோ.
இன்னைக்கு வந்து தாமுக்கு வந்து பிறந்த நாள்னால நாங்கள் போட்டு இடிக்கிறோம்.
தாமோ இருக்கு, பிறந்த நாள். ஹாப்பி பர்த்டே தாமோ.
இப்போ நாங்கள் மார்க்கெட் முடிச்சுட்டு வந்து நாங்கள் ஹோட்டலுக்கு போகிறோம். ஹோட்டலில் போய் ரெடி ஆகிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் நாங்கள் வந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு அதுக்கப்புறம் வந்து எங்கே போகிறோம்?
சாப்பிட்டு
பூனேல.
ஐஹெச்ஆர் பெங்களூர் இன்ஸ்டியூட் போயிட்டு அதுக்கப்புறம் வந்து தெரியல.
அதுக்கப்புறம்
சரி அப்புறம் சொல்றோம்.
லால்பாக் தெரியல, விடுங்க, பார்த்துட்டு சொல்கிறேன். சொல்லு.
எங்க போறோம்னு சொல்ல தெரியல, ஆனா இப்படியே போய்கிட்டே இருக்கணும்னு தோணுது.
இப்படி பேசுனா எங்களுக்கு அரையணும் தோணுது.
இப்போ வந்து நாங்கள் வந்து சாப்பிட்றதுக்கு போய் சொல்லு சொல்லு சொல்லு.
ஏய், நான் பேசுறேன்.
இங்கே
இப்ப வந்து நம்ம எல்லாரும் பெங்களூர்ல ஹோட்டல் சாப்பிடுறதுக்கு போறோம்.
உடுப்பியா? நீ காசு கொடுக்குறியா? நீ காசு கொடுக்குறியா?
இதெல்லாம் ரெக்கார்ட் ஆகிட்டு.
நாங்கள் வந்து உடுப்பிக்கு சாப்பிட போகிறோம். நாங்கள் வந்து உடுப்பிக்கு சாப்பிட போகிறோம். ஸ்ரீ உடுப்பிக்கு.
வாங்க உடுப்பிக்கு போகலாம். உடுப்பி
ஏ சும்மா உள்ள போற மாதிரி என்ட்ரி பண்ணலாம்டா.
இதையும் போட வேண்டாம்.
இருக்கிறதுலே இதுதான் பெங்களூர்ல காஸ்ட்லியான ஹோட்டல்.
அதுக்கு தான் நாங்கள் போக போகிறோம்.
அதுக்கு கொஞ்சம் வேலை பார்க்க போறோம் நாங்க.
நீ பாப்ப.
வேலை பார்க்கறது இந்த ஹரி மட்டும் தான் வேலை பார்க்கும். நாங்கள் சாப்பிட போகிறோம்.
ஏய் திருமலா ஒரு என்ட்ரி. திருமலா இரு.
என்ட்ரியே 10 ரூபாய்.
ஏய் திருவிழா வந்துரு.
ஏய் ஏய் கார் வருது.
இப்ப வேற எங்க ஹோட்டலே இல்ல போல.
ஆந்திரா ஸ்பைஸா வேண்டாம் தாத்தா, நைட்டு சாப்பிட்டதுக்கு ஒன்று
இங்க நாய்கள் கூட எல்லாம் பெருசு பெருசா தான் இருக்கு.
பாருங்க. இது வந்து கண்டுபிடிப்பு.
ஹரிணியோட பெருசு கண்டுபிடிப்பு, அரிய கண்டுபிடிப்பு.
நாயெல்லாம் பெருசா இருக்கா?
அதான் நாயெல்லாம் பெருசா இருக்கான்.
இந்த நாய் வந்து பெருசா தான் இருக்குது. இங்க பாருங்க, அது ஆட்டோல போக பாக்குது.
ஆனா என்ட்ரி ஃபீஸ் அதுக்கு 10 ரூபான்றதால வந்துருச்சு. இட்லி வந்து ஃபேமஸ். மதியத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னது கேப்பக்களி அண்ட் கறி குழம்பு will eat and put in the next vlog. Okay, bye.
பாய். இங்க வாங்க, இங்க. Hi hi. இந்த ஹோட்டலுக்கு நாங்கள் வந்திருக்கோம்.
ஏன் இந்த ஹோட்டலில் நீங்கள் ஆஃப் பண்ணுறோம்?
ஏய் அமிர்தா, இங்க சுத்தி எல்லாமே இங்க இதான கடையை தான் போயிட்டு வரோம். சுத்தி சுத்தி இப்படிதான் கடை இருக்கும்.
இப்போ நாங்கள் வந்து மசால் தோசை நாங்கள் வந்து ஆர்டர் பண்ணோம்.
நாங்கெல்லாம் இப்படி நான் வந்து மசால் தோசை ஆர்டர் பண்ணிருக்கேன். நீ தான்?
நானும் மசால் தோசை. நீங்க?
நான் வந்து இட்லி ஆர்டர் பண்ணிருக்கேன்.
நீ ஒரு குறுக்கு. நீங்க வாங்க.
நீங்க என்ன ஆர்டர்?
நாங்கள் வந்து சிக்கன் ரைஸ்.
காலையில எப்படா சிக்கன் ரைஸ்?
நாங்கள் வந்து தோசை.
நீங்க ஜானி? தோசை.
தோசை.
என்ன தோசை?
பிளைன் தோசை. மார்னிங் டிஃபன் எல்லாருமே இட்லி, தோசை, மசால் தோசை இதான் வந்து ட்ரை பண்ணிருக்கோம்.
சும்மா
இந்த
Idli you take that outside.
இது பாத்தீங்கன்னா idli Idli idli. Ah okay.
Ah okay bro, thank you bro.
ah பாருங்க. Thank you. நம்ம ஊர்ல மாதிரிலாம் இல்லை, இங்கே வந்து வேற மாதிரி பண்ணாங்க.
போதும்டா.
தோசை ரெடி ஆயிடுச்சு.
Masala dosa.
அப்படியே சர்வைல எங்க பின்னாடி போற, பின்னாடி போற.
அடிச்சு ஒரே கொண்டு வா. சாப்பாடுக்கு அவ்வளோ பிஸி சார்.
செல்வண்டா அவங்க பின்னாடி உனக்கு இல்லாமடா இருடா தரேன்டா இந்தாடா.
சாப்பிட்றாதீங்கடா யாரும்.
This is our new outfit. Day 1. இப்போ ரூம் வந்து செக் அவுட் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து கிளம்ப போகிறோம். அடுத்து வந்து நாங்கள் வந்து ரிசர்ச் ஸ்டேஷன் பெங்களூர் IIHR போக போகிறோம். ஓகே, நாங்கள் அங்கே போயிட்டு பார்க்கலாம். இதுதான் நாங்கள் தங்கின ஹோட்டல். எல்லோரும் IIHR Bangalore போகிறதுக்கு லோட் பண்ணிகிட்ருக்காங்க பேக்கேஜ்லாம்.
அது உங்க பாக்கெட் நோட்டா?
எங்கள் பஸ்ஸு
அவங்களோட தான் இருந்தது.
நானும் தான் எடுக்கலை.
ஏய் வந்த வடிவே நான் வந்துட்டா எனக்கு காட்டுறா. நான் சரணில் கூட போய் நிற்கிறேன்.
போ.
ஹாய் காய்ஸ், நாங்கள் எங்கே வந்துட்டு இருக்கோம்னா ஃபீல்டு விசிட் பார்த்துருக்கோம்.
ஐயோ. சொல்லுங்க.
அப்படியே போனோம், போய் ஒரு சாட்டர்டே கான்ஃபரன்ஸ் அட்டன் பண்ணோம். இப்போ நாங்கள் எங்கே போயிட்டு இருக்கோம்? ஃபீல்டு விசிட் போயிட்டு இருக்கோம்.
ஹாய், IIHR வந்து இப்போ field visit. So
car வந்துருச்சு.
ட்ரீம் கம் ட்ரூ மூமெண்ட் எங்களுக்கு. ஹார்டிகல்ச்சர் ஸ்டூடெண்ட்டாக இங்கே ஸ்டே பண்ணணும், ஸ்டே இல்லை விசிட் பண்ணணுங்கிறது எங்களோட பெரிய ஆசை.
இந்த மாதிரி நடுவில் கார் குறுக்கால வந்து உயிரை மாய்ச்சிக்காதீங்கன்னு சொல்ல வரோம் இதுலேருந்து.
ஓகே, இப்போ நாங்கள் வந்து IIHR Bangalore வந்து போயிட்டு இப்போ வந்து லஞ்சுக்கு வந்து வந்திருக்கோம். இப்போ எல்லாரும் வந்து சிக்கன் பிரியாணி வாங்கியிருக்காங்க. ஸோ இந்தாங்க. எங்கே ஒன்னோட சாப்பிடுங்க.
சீக்கிரமா வரும் வரேன்.
சரி வர.
ஆன் the வே பரோட்டா. ஆனா வராது.
சரி, வந்து நாங்கள் சாப்பிட வந்தோம். இங்கே என்ன பிரச்சனைனா, சரி விடு. இப்போ என்ன பிரச்சனைனா நாங்கள் சொல்கிறது அவங்களுக்கு புரியலை, அவங்க சொல்கிறது எங்களுக்கு புரியலை. இப்போ நாங்கள் என்ன சொல்லி என்னத்தை சொல்லி நாங்கள் வாங்குறது தெரியல.
பரோட்டாக்கு சால்னா கேட்கறதுக்கு நம்ம ஊர் ஆளா இருந்தா சால்னா கொடுக்கணும். இவங்க ஒன்று ரெண்டு ரெண்டு பிளேட்னா ரெண்டு கை காமிக்கும், ஒன்றுனா ஒன்று கை காமிக்கும். என்னத்தை எல்லாம் இந்தியக்காரங்க தான். ஒன்றும் ஒன்று சொல்றதுக்கு இல்லைங்க.
ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஆமா,
அதுலேயும் ஒருத்தன் என்ன நடந்தாலும் சாப்பிட்டு நம்ம முடிச்சுட்டு போகணும்னு ஒருத்தன் இருக்கான். ஆமா, டுடே பர்த்டே. ஆனால் ட்ரீட் வைக்க மாட்டேங்கிறான். பே பண்ணிட்டு போ, 100 ரூபா தான் பே பண்ணிட்டு போறா. என்ன என்ன பே பண்றியா இல்லையா?
சொல்ற எதையும் நம்பாதீங்க, எல்லாம் பொய். பண்ண முடியாது.
சரி.
வரக்கத்தை போட்டுடலாம், அவ்வளோதான்.
இங்க பாருங்க, நம்ம எங்க இருக்கோம்?
இது சரி, இன்னையோட டே வந்து இன்னைக்கு வந்து முடிய போகுது. ஸோ நாங்கள் வந்து லாஸ்ட்டாக வந்து ஷாப்பிங் போக போகிறோம்.
ஷாப்பிங் போறோம், ஷாப்பிங் பண்ணலாம் வாங்க.
சரி, நாங்கள் என்னென்ன ஷாப்பிங் பண்ணோன்னு சொல்லிட்டு நாங்கள் அதில் காட்டுறோம்.
ஒன்னொன்னா லிஸ்ட் அவுட் பண்ணா நீங்க பாருங்க.
நல்லா வியூஸ் போடா.
நாங்கள் பார்த்தோம்னா ஒரு 4 ஆரஞ்சு பழம் மட்டும்தான் வாங்கினோம். இங்கே வந்து ஒரு வேறு எந்த எதுவுமே நல்லா இல்லை. இதுதான் Purchase. நாங்கள் வந்து மும்பையில் போய் வாங்கிக்கிறோம். இன்றைக்கி வந்து டே வந்து நல்லாவே போச்சு. ஸோ இன்றைக்கி வந்து நாங்கள் நைட்டு வந்து புனே ட்ரெயின் ஏறி நாளைக்கு 4 o'clock வந்து ரீச் ஆகும். ஸோ நம்ம வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.